வணக்கம். World Indru செய்திகளிற்காக நான் ஹரிணி. முதலில் தலைப்புச் செய்திகள். அணு ஆயுதம் தேவை, NATO நாடு கோரிக்கை. America வரி விதிப்பு, ஐநா எச்சரிக்கை. பிலிப்பைன்ஸின் முன்னாள் ஜனாதிபதி சிறையில். சிரியாவில் வன்முறை சம்பவங்கள், வெறிச்சோடிய நகரங்கள். Ukraine போரில் Russia வுக்கு America எச்சரிக்கை. பாகிஸ்தான் ரயில் கடத்தலின் இறுதி நேர திக் திக் விவரங்கள். இனி விரிவான செய்திகள். Ukraine மற்றும் Russia இடையிலான போர் சுமார் மூன்று ஆண்டுகளாக நீடித்து வரும் சூழலில் தாங்கள் நாட்டிற்கு அணு ஆயுத பாதுகாப்பு தேவை என NATO நாடுகளில் ஒன்றான போலந்து வலியுறுத்தியுள்ளது. போலந்து ஜனாதிபதி Ukraine, பெலாரஸ் மற்றும் Russia வின் கலினின்கிராட் ஆகியவற்றுடன் போலாந்து தனது எல்லையை பகிர்ந்து கொள்கிறது. இந்த நிலையில் Russia வின் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள தங்கள் நாட்டில் அணு ஆயுதங்களை நிலைநிறுத்த வேண்டும் என America விற்கு அழைப்பு விடுத்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் தற்போது France மட்டுமே அணு ஆயுதங்களை கொண்டுள்ளது. சமீபத்தில் France ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் Russia வின் அச்சுறுத்தல்களில் இருந்து ஐரோப்பிய நாடுகளை பாதுகாக்க France நாட்டின் அணு ஆயுத சக்தியை பயன்படுத்துவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். போலந்து பிரதமர் டொனால்ட் டஸ்க் இது தொடர்பாக France அரசிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கடந்த வாரம் தெரிவித்தார். இந்த முடிவு மோதலுக்கு வழிவகுக்கும் என Russia விமர்சித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. ஐநா சபை பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்டரெஸ் பிற நாடுகளின் மீது வரி விதிக்கும் முடிவால் பாதிப்பு தான் ஏற்படும் என்று America வுக்கு மறைமுக எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியாக இரண்டாவது முறையாக ட்ரம்ப் பொறுப்பேற்றது முதல் பல்வேறு அதிரடியான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். சட்டவிரோத குடியேறிகளை தடுக்க தவறியதற்காகவும் போதைப்பொருள் கடத்தலை கட்டுப்படுத்தாமல் இருந்ததற்கும் மெக்சிகோ, கனடா மீது தலா இருபத்தி ஐந்து சதவீத வரிகளையும் சீனா மீது பத்து சதவீத வரியையும் விதித்தார். இதற்கு பதிலடியாக America மீது இருபத்தி ஐந்து சதவீத வரிகளை கனடா விதித்தது. அதே போல உலகின் அனைத்து நாடுகளில் இருந்தும் இறக்குமதி செய்யப்படும் இரும்பு மற்றும் அலுமினியத்திற்கு இருபத்தி ஐந்து சதவீத கூடுதல் வரி விதிப்பும் நேற்று முதல் அமலுக்கு வந்தது. ட்ரம்பின் இந்த முடிவால் அதிகம் பாதிக்கப்படும் நாடுகளாக கனடாவும் மெக்சிகோவும் தான் உள்ளன. காரணம், அமெரிக்க இரும்பு இறக்குமதியில் கனடா எழுபத்தி ஒன்பது சதவீதமும் அமெரிக்க அலுமினிய இறக்குமதியில் மெக்சிகோவும் தான் அதிக பங்கு வகிக்கின்றன. ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்டரஸ் வர்த்தக போரை உலக நாடுகள் மீது தொடுத்தால் அனைத்தையும் இழக்க நேரிடும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த நிலையில் நாம் உலகளாவிய பொருளாதாரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என நினைக்கின்றேன். ஏனெனில் ஒவ்வொன்றுக்கும் ஒன்று தொன்றொன்று தொடர்புடையது. வரியில்லாத வர்த்தகத்தின் மூலம் அனைத்து நாடுகளும் பயனடைய முடியும். வரிகளை சுமத்தி வர்த்தக போரில் ஈடுபட்டால் அனைத்தையும் இழக்க நேரிடும் என்று அவர் கூறினார்.
கனடாவின் லிபரல் கட்சியின் தலைவராக மார்க் கார்னி தேர்ந்தெடுக்கப்பட்டதை அடுத்து அவர் கனடாவின் இருபத்தி நான்காவது பிரதமராக உத்தியோகபூர்வமாக நாளை பதவியேற்க உள்ளார். இந்த பதவியேற்பு விழாவிற்கு ஆளுநர் ஜெனரல் மேரி மைசன் தலைமை தாங்குவார் என்று அவரது அலுவலகம் தெரிவித்துள்ளது. மார்க் கார்னி தலைமையிலான அமைச்சரவையில் பதினைந்து முதல் இருபது அமைச்சர்கள் வரை இருப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிலிப்பைன்ஸ் முன்னாள் ஜனாதிபதி மனித உரிமை மீறலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டுகளாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். பிலிப்பைன்ஸின் முன்னாள் ஜனாதிபதி டுட்டரோ மீது போதைப்பொருள் குழுவினருக்கு எதிராக நடவடிக்கை எடுத்த போது நீதிமன்ற விசாரணைக்குட்படுத்தாமல் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோரை கொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டது. இது தொடர்பான ஐநா சபையின் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் விசாரணை நடத்தியது. இவருக்கு பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதை அடுத்து ரோட்ரிகோ டூட்டெரோ நெதர்லாந்து சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து இன்டர்போல் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். அத்துடன் ஐநா சபையின் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் கைது செய்யப்பட்டவர் இவர் நெதர்லாந்து சிறையில் அடைக்கப்பட்டார். அதனுடன் மனித உரிமை மீறல் வழக்கில் இவர் மீதான குற்றச்சாட்டு உறுதி செய்யப்பட்டால் அவருக்கு ஆயுள் தண்டனை வரை விதிக்க வாய்ப்புள்ளது. இதற்கிடையில் அவரது ஆதரவாளர்கள் பிலிப்பைன்ஸ் தலைநகர் மணிலாவில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மத்திய கிழக்கு நாடுகளில் ஒன்றான சிரியாவை பஷார் அல் அசாத் கடந்த இருபத்தி நான்கு ஆண்டுகளாக ஆட்சி செய்து வந்த நிலையில் Hayat Tahrir al Sham H T S என்ற இஸ்லாமிய ஆயுத குழுவின் தலைமையிலான கிளர்ச்சி படை கடந்த ஆண்டு இறுதியில் தீவிர தாக்குதல் மற்றும் அரசு பிடியில் இருந்த நகரங்களை கைப்பற்றியதன் வாயிலாக அவருடைய சாம்ராஜ்யத்திற்கு முடிவுரை எழுதப்பட்டுள்ளது. அசாத்தின் வீழ்ச்சிக்கு பிறகு ஹயாத் தஹ்ரீர் அல் ஷாம் ஆளும் கட்சியாக மாறியது. அத்துடன் சிரியாவின் புதிய அரசின் இடைக்கால பிரதமராக முகமது அல் பஷீரும் இடைக்கால அதிபராக கிளர்ச்சி படையின் தலைவரான அகமது அல் ஷாராவும் தேர்ந்தெடுக்க செய்யப்பட்டனர். இந்த நிலையில் முன்னாள் அதிபர் அசாத்தின் சிறுபான்மை பிரிவைச் சேர்ந்த அலாவை பிரிவின் அதிகமாக வசிக்கும் கடற்கரை பகுதியில் கடந்த வாரம் வன்முறை வெடித்தது. அதனுடன் அசாத் ஆதரவாளர்கள் அரசு பாதுகாப்பு படையினரின் வாகன அணிவகுப்பின் மீது தாக்குதல் நடத்தினர். இதில் இருநூற்றி முப்பத்தி ஒரு ராணுவ வீரர்கள் உயிரிழந்தனர். இதில் சிறிய பாதுகாப்பு படையினர் மற்றும் அசாத் ஆதரவு போராளிகளை தவிர ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி மூன்றுக்கும் மேற்பட்டோர் பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். அதனுடன் பிரிட்டனை தளமாக கொண்ட சிறிய மனித உரிமைகள் கண்காணிப்பகம் கடந்த வாரம் முதல் கடலோர பகுதியில் வன்முறை அதிகரிப்பில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் உட்பட கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பேர் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. உயிரிழந்த பொதுமக்களில் பெரும்பாலானோர் அலாவி சிறுபான்மையினர் என்று கூறப்படுகிறது. இதனுடன் எங்கும் சடலங்கள் குவியல் குவியலாக காணப்படுகின்றன. இந்த தாக்குதல்களால் லடாக்கியா மற்றும் டார்டஸ் போன்ற நகரங்களிலும் பல கடைகளும் கிட்டத்தட்ட அனைத்து உணவகங்களும் மூடப்பட்டுள்ளன.
இதையடுத்து வன்முறையை ஒடுக்குவதற்கு சிரிய அரசு கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இந்த நிலையில் உயிரிழந்த பொதுமக்களில் பலர் பாதுகாப்பு படைகள் மற்றும் அவற்றின் துணை அமைப்பினரால் கொல்லப்பட்டுள்ளதாக மனித உரிமைகள் அமைப்புகள் தெரிவித்துள்ளன. அதனோடு கடந்த வாரம் அப்பகுதிகளில் பெண்கள் நிர்வாணமாக தெருக்களில் ஊர்வலமாக அழைத்துச் செல்லப்பட்டு பின்னர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் Ukraine போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு Russia உடன்பட மறுத்தால் பேரழிவு தரும் தடைகள் விதிக்கப்படும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளார். வெள்ளை மாளிகையில் அயர்லாந்து பிரதமர் மைக்கேல் மார்டினுடனான சந்திப்பிற்கு பிறகு பேசிய போது ட்ரம்ப் இதனை தெரிவித்துள்ளார். அதனுடன் Ukraine இன் உடன்பாட்டை தொடர்ந்து சாத்தியமான போர் நிறுத்தம் குறித்த பேச்சுவார்த்தைகளுக்காக அமெரிக்க பேச்சுவார்த்தையாளர்கள் தற்போது Russia வுக்கு சென்று கொண்டிருப்பதாகவும் ட்ரம்ப் கூறியுள்ளார். அவர் மேலும் கூறியதாவது, நாங்கள் Russia விற்கு மிகவும் மோசமான விடயங்களை செய்யலாம், அது Russia விற்கு பேரழிவை ஏற்படுத்தும். ஆனால் நான் அதை செய்ய விரும்பவில்லை, ஏனென்றால் நான் அமைதியை காண விரும்புகிறேன். அத்துடன் ட்ரம்ப் ஏதாவது செய்ய நெருங்கி வருகிறோம் என்று செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். அதனுடன் Russia விடமிருந்து போர் நிறுத்தத்தை பெற முடியும் என்று நம்புவதாகவும், அவ்வாறு செய்தால் இந்த கொடூரமான இரத்த களரியை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான எண்பது சதவீத வழி இதுவாக இருக்கும் என்றும் தான் நினைப்பதாகவும் ட்ரம்ப் தொடர்ந்தும் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் ட்ரம்பின் சிறப்பு தூதுவர் ஸ்டீவ் விட்காஃப் இந்த வார இறுதியில் Russia விற்கு செல்ல உள்ளதாக வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. செவ்வாயன்று சவுதி அரேபியாவில் அமெரிக்க மற்றும் Ukraine அதிகாரிகள் பேச்சுவார்த்தைகளை முடித்த பின்னர் Ukraine ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி போர் நிறுத்த திட்டத்தை ஆதரித்ததோடு America Russia வை அதை ஏற்றுக்கொள்ளும்படி அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். அத்துடன் ஜெலன்ஸ்கி தாங்கள் ஒப்புக்கொள்வதாகவும் ரஷ்யர்கள் ஒப்புக்கொண்டால் அந்த தருணத்தில் போர் நிறுத்தம் செயல்படும் என்றும் தெரிவித்துள்ளார். எனினும் சண்டை நின்றுவிடும் என்பதில் உக்ரைனியர்களுக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை என்று அவர் செய்தியாளர்களிடம் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தான் ராணுவம் பலூச் விடுதலை படையினர் நடத்திய ரயில் கடத்தல் சம்பவம் முப்பது மணி நேரத்திற்கு பின்னர் முடிவுக்கு வந்ததாக அறிவித்துள்ளது. இதில் ரயில் பயணிகள் இருபத்தி ஒரு பேரும் பாதுகாப்பு படையினர் நான்கு பேரும் உயிரிழந்ததாக தெரிவித்துள்ளது. பாகிஸ்தான் ராணுவம் வெளியிட்டுள்ள அறிக்கையிலிருந்து தெரிய வருவதாவது, குவேட்டிலிருந்து பொசாஸ்வார் நோக்கி சென்ற ஜபார் எக்ஸ்பிரஸ் ரயிலை பலூச் விடுதலை படையினர் வெடிவைத்து தடப்புரள செய்து பின்னர் கடத்தினர். இந்த தாக்குதல் கடந்த சம்பவத்திற்கு கடத்தல் சம்பவத்திற்கு பின்னால் ஆப்கானிஸ்தானில் இருந்து செயல்படும் தீவிரவாத கும்பல்கள் இருப்பதை உளவுத்துறை உறுதி செய்துள்ளது. இந்த நிலையில் ஆப்கானிஸ்தானின் இடைக்கால அரசு இத்தாக்குதல் போன்று பாகிஸ்தானுக்கு எதிரான தீவிரவாத நடவடிக்கைகள் அதன் மண்ணில் அரங்கேறாமல் தவிர்க்கும் பொறுப்பை உணர்ந்து செயல்பட வேண்டும் என வலியுறுத்துகிறோம். தீவிரவாதிகளுடன் சண்டை தொடர்ந்த நிலையில் முப்பது மணி நேர போராட்டத்திற்கு பின்னர் கடத்தல் சம்பவம் முடிவுக்கு வந்துள்ளது.
இதில் ரயில் பயணிகளில் இருபத்தி ஓரு பேரும் பாதுகாப்பு படையினரில் நான்கு பேரும் உயிரிழந்தனர். தற்கொலை படை தீவிரவாதிகள் உட்பட முப்பத்தி மூன்று தீவிரவாதிகள் சுட்டு வீழ்த்தப்பட்டனர் என்று தெரிவித்துள்ளது. நடந்தது என்ன? முன்னதாக பாகிஸ்தானின் குவெட்டா நகரிலிருந்து பெஷாவர் நகருக்கு நேற்று முன்தினம் காலை ஜபார் எக்ஸ்பிரஸ் பயணிகள் ரயில் புறப்பட்டது. இந்த ரயில் பலுசிஸ்தான் மாகாணத்தின் முக்ஷ பகுதி சுரங்க பாதையில் வந்தபோது தண்டவாளம் வெடிவைத்து தகர்க்கப்பட்டது. இதன் காரணமாக ஜபார் எக்ஸ்பிரஸ் ரயில் தடம் புரண்டது. அப்போது பலூச் விடுதலை படையை சேர்ந்த தீவிரவாதிகள் ஜபார் எக்ஸ்பிரஸ் ரயிலை சிறைப்பிடித்தனர். ரயிலின் குறிப்பிட்ட பெட்டிகளில் பாகிஸ்தான் பாதுகாப்பு படை வீரர்களும் பயணம் செய்தனர். அப்போது அவர்களுக்கும் கிளர்ச்சி படையினருக்கும் இடையே துப்பாக்கிச் சண்டை மூண்டது. இதில் முப்பது பாகிஸ்தான் வீரர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இதைத் தொடர்ந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட ரயில் பயணிகள் பிணை கைதிகளாக பிடிக்கப்பட்டனர். இந்த சம்பவம் உலக அளவில் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியது. இதையடுத்து ரயிலில் உள்ள பிணை கைதிகளை காப்பாற்றுவதற்காக பாகிஸ்தான் ராணுவத்தினர் களத்தில் இறங்கினர். நேற்று இரண்டாவது நாளாக நடைபெற்ற மீட்பு பணியில் இதுவரை நூற்றி ஐம்பத்தி ஐந்து பொதுமக்களை பாதுகாப்பு படையினர் மீட்டனர். பாதுகாப்பு படையினருக்கும் தீவிரவாதிகளுக்கும் இடையே நடந்த துப்பாக்கிச் சண்டையில் தீவிரவாதிகள் சிலரும் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இந்த நிலையில் பலூச் விடுதலை படையினர் நடத்திய ரயில் கடத்தல் சம்பவம் முப்பது மணி நேரத்திற்கு பின்னர் முடிவுக்கு வந்ததாக பாகிஸ்தான் ராணுவம் அறிவித்துள்ளது. முப்பத்தி மூன்று தீவிரவாதிகள் கொல்லப்பட்டதாக ராணுவம் அறிவித்துள்ளது.